மெயினாக வந்து டெங்கி எதனால வருது, அது நாங்கள் we should look into that. So யூஸ்வலாக ரைனி சீசனில் வந்து வாட்டர் வந்து ஸ்டாக்னேஷன் ஆகிடும். நாங்கள் வீடு பக்கத்தில் ஒரு குழி இருக்கலாம், வீடு பக்கத்தில் ஒரு இளநீ இது இருக்கலாம். அங்கே வந்து வாட்டர் ஸ்டாக்னேட் ஆகிட்டுனா மஸ்கிட்டோ வந்து அங்கே உட்காந்து ப்ரீட் பண்ணும். அந்த ப்ரீட் பண்ணால் டெங்கு வைரஸ் வந்துடும். மஸ்கிட்டோ பைட்னாலே நம்மளுக்கு டெங்கி வரும். ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நாங்கள் என்ன பண்ணணும், நம்ம வீட்டுக்கு சுத்தமாக என்விரான்மெண்ட் நல்லா இரு வச்சுக்கணும். ஸோ அந்த வாட்டர் ஸ்டாக்னேஷன் இருக்காமல் இருக்கிற மாதிரி நாங்கள் பார்த்துக்கணும். செகண்ட் வந்து மஸ்கிட்டோ பைட் அவாய்ட் பண்ணணும். மஸ்கிட்டோ பைட் அவாய்ட் எப்படி பண்ணுறது? யூஸ்வலாக சின்ன குழந்தைங்க வந்து ஃபுல்லாக கிளாத்ஸ் போடணும். So full arm shirt, full pant அப்படி தான் போடணும். செகண்டு வந்து நம்ம வந்து மஸ்கிட்டோ ரிப்லெண்ட்ஸ் இருக்குல்ல, இந்த roll on, cloth roll ons, not on skin creams, not all out, அந்த லிக்விட் கிடையாது. கிளாத் மேலே வரும் ஒரு ரோல் ஆன் வரும், அது நம்ம யூஸ் பண்ணலாம். அப்போ அது மஸ்கிட்டோ ரிப்லெண்ட் செகண்ட் ஸ்டேஜ். மூணாவது வந்து நாங்கள் மஸ்கிட்டோ நெட்டு கட்டாயமாக யூஸ் பண்ணணும், எஸ்பெஷலி இன் ரைனி சீசன். இது எல்லாம் பண்ணாலுமே நாங்கள் டெங்கியூ தடுக்க முடியும்.